இசைமதி வலையிலே பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு இந்த காணொலியில் எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டத்துல அரசு நிலத்தை, இன்னும் சொல்ல போனா தனியாரிடமிருந்து ஒரு தனியார் அரசுக்காக இலவசமாக எழுதி கொடுத்த நிலத்தை அரசுக்கே தெரியாம அப்படி ஏமாத்திட்டாங்க அப்படிலாம் செய்தி பார்த்துருப்போம் இல்லையா? இங்க அப்படி இல்லை, அரசு ஊழியரோட உதவியோட தனியாருக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். அதுல இருந்து பாதி நிலத்தை இப்ப மீட்டிருக்கு, மீதி நிலம் மீட்கப்படலை. என்ன, எப்படி, எங்க நடந்தது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம், அதாவது ஆலங்குளம் அந்த வட்டம், ஆலங்குளம் தாலுகாக்கு உட்பட்ட மாராந்தைன்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த ஊராட்சி மாராந்தை ஊராட்சியில கள்ளத்திக்குளம் என்பது அது அங்க இருக்கக்கூடிய ஒரு வார்டு. இந்த கள்ளத்திக்குளம் ஒரு சின்ன பகுதி, நூத்தம்பது குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா விசி கிரீன் டெவலப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சோலார் போடுறாங்களே எல்லா இடங்களையும் சோலார், அந்த சோலாரை நாங்க அமைச்சு கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு டெவலப் நிறுவனம் இருக்கும். அந்த நிறுவனம் என்ன பண்ணுன்னா, ஒரு பத்து முதலாளிகளை ஒன்று சேர்த்து மொத்தமா அவங்கெல்லாம் காசு வாங்கி, இப்ப சோலார் நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசுல இருந்து கிடை மானியங்கள் கிடைக்கும். அந்த மானியத்தெல்லாம் பயன்படுத்தி நாங்களே எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்துருவோம். நீங்க இப்போ ஒரு ரூபா அங்க ஒரு ரூபா ஆகுதுன்னா மானியம் ஐம்பது காசு பண்ணி ஐம்பது காசு கொடுத்தா போதும், நாங்க எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி இவங்க இடங்களை இவங்களே அவங்க பேர்ல வாங்கி அந்த மானியத்துக்கெல்லாம் அப்ளை பண்ணி அதுக்கெல்லாம் பதிவு செஞ்சு அதெல்லாம் வாங்கி திருப்பி வாங்கி மானியத்தோட கிடைச்சு அப்படி எல்லாமே அடிச்சு அமைச்சு சோலார் அமைச்சு மின்சாரம் தயாரிக்கிற அளவுக்கு எடுத்து அந்த கம்பெனில கொடுக்கக்கூடிய விலை இந்த விசி கிரீன் டெவலப்பர். இப்ப சமீபமா ஆலங்குளத்துல நிறைய இடங்கள்ல இவங்க கால் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல ஒண்ணுதான் இந்த மாராந்தை ஊராட்சி மன்றம். இங்க கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை அவங்க வளைச்சு போட்டிருக்காங்க. இங்க ஏன் இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு நம்ம இன்னொரு பக்கம் கூட யோசித்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அங்க என்எல்சி நெய்வேலி பழுப்பு நிலக்கரி இருக்குவாங்க, அதோட நிறுவனத்தோட கொஞ்சம் சோலார் தயாரிக்கிற இடமும் இங்க கொஞ்சம் இருக்கிறதுனால ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி சுத்தி பசுமையா இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா இந்த இடம் வாங்கியிருக்க இடமெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மரங்கள், ரெண்டாயிரம் மரங்கள், பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மூத்த மரங்கள் எல்லாம், அதுலயும் நம்ம பயன்பாட்டுக்கு வர்ற மாமரங்கள்லாம் அவ்வளோ ஆயிரக்கணக்கில் இருந்த மரங்கள், எல்லா மரங்களையும் வண்டியை விட்டு அழிச்சு அடிச்சு காடுகளை எல்லாம் நாசமாக்கி பச்சை பசுவில் இருந்த இடத்தெல்லாம் மொட்டையா அப்படியே அப்பட்டமா வெயில் படுற அளவுக்கு அடிச்சு உடைச்சு எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி எடுத்துட்டு, அதுலயுமே அந்த மாடு அவ்வளவு பெரிய மரங்கள் காடுகள் இருந்ததுனால, குறுங்காடுகள்லாம் நிறைய இருந்ததுனால பாத்தீங்கன்னா அந்த இடங்களுக்குள்ள வன விலங்குகள்னு சொல்லலாம், மான் இருக்கலாம், பன்னி, இப்படியான விலங்குகள் கூட நிறைய இருந்தது. இவங்க சோலாருக்காக எப்ப மரங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி வெட்ட ஆரம்பிச்சாங்களோ கிட்டத்தட்ட ஒரு மூணு மான் அடிபட்டு இறந்து கிடக்குது, நிறைய மயில்கள் இறந்து கிடக்குது. மான் வேலு உள்ள இருந்து வெளியே ஓடி வந்து சாலைகளை வந்து அதுல ஒரு பைக்ல போன ஒரு அம்மாவும் மகனும் போகும்போது அந்த மான் தட்டி விட்டதுல பைக் விழுந்து அப்போ ஒரு அம்மா கூட இறந்து போனதா கூட நமக்கு செய்தி வந்திருந்தது. அப்படி பல அசம்பாவிதங்கள் இது நடந்ததுன்னு. இன்னும் அந்த ஊர் பாத்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்கு, அது பக்கத்துல விவசாய நிலங்கள் இருக்குது. இந்த இருக்கக்கூடிய மக்கள் அந்த நூத்தம்பது குடும்பங்கள் இருக்குல்ல, அந்த விவசாய நிலத்தை நம்பிதான் இருக்காங்க. இந்த மரங்களை அவங்களே நட்டு பராமரிச்சு நூத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல வளர்த்ததுனால அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பும் அதுல அமைஞ்சு இருக்குது. இப்போ இந்த மரங்களெல்லாம் வெட்டிட்டு இங்க இருக்கக்கூடிய பச்சை பசன்னு இருக்கக்கூடிய இந்த நிலங்களுக்கு போகக்கூடிய தண்ணி செல்லக்கூடிய கால்வாய் பாதை இருக்கு பாருங்க, அதுவும் இவர்கள் வாங்கிய இடத்திற்குள்ளாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீர்வழி போக்குவரத்து கூடிய இடங்களை அந்த பாதைகளையும் ஆக்கிரமிப்பெல்லாம் செய்தோட விளைவு என்னன்னா, வருங்காலங்கள்ல வந்து இந்த விவசாய நிலங்கள்லாம் பாதிக்கப்பட்டுரும். அப்ப விவசாயம் இல்லாமல் போனா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு ஒண்ணுமே இல்ல கிடையாது அப்படின்னு சொல்லி இப்ப அந்த மக்கள் இந்த விசி கிரீன் டெவலப்பருக்கு எதிராக இந்த சோலார் நிறுவனம் ஆக்கிரமிச்ச அரசு புறம்போக்கு நிலங்களை மீட்கணும், பலாயிரம் ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தையும் ஆக்கிரமிச்சிருச்சு, நீர்வழி தடங்களை ஆக்கிரமிச்சிட்டாங்க, மரங்களை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக தென்காசி மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர், தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், ஆலங்குளம் வட்டத்தோட அந்த வட்டாரத்தோட தாலுகாவோட வட்டாட்சியர், தாசில்தாரு, அங்க இருக்கிற விஏஓ, ஆர்ஐ இப்படி எல்லார்ட்டையும் தொடர்ச்சியா மனு கொடுக்குறாங்க, போராட்டங்கள் நடத்துறாங்க. இன்னும் சொல்ல போனா மாவட்ட ஆட்சி அலுவலகம் முற்றுகையிடப்படுகிறது. அப்புறம் பேச்சுவார்த்தைக்கு பின்பாக மனு வாங்கிட்டு ஒரு சமாதான கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. அந்த சமாதான கூட்டம் ஒரு சார்பா நடத்தப்பட்டு அதுக்கும் விடிவு காலம் இல்லாம போகுது. வேறு வழியே இல்லாம நீதிமன்றத்தை நாடுகிற இடத்திற்கு அந்த கள்ளத்திக்குளம் மக்கள் நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றத்துல ஒரு ஒரு முக்கியமான கட்டம் பார்க்கலாம். என்னன்னா, அவங்க நிறைய கோரிக்கைகளை கவர்னர் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற போது, அவங்க நிறைய கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்திருக்க அடி அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க சொல்றதை காதுல வாங்கிக்காம அது வந்து எல்லாமே விதிப்படிதான் நடக்குது, விதிப்படிதான் நடக்குது, அவங்க இடம் வாங்கியிருக்காங்க அதுல பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப நீதிமன்றத்துல நம்ம ஒரு அவங்க அந்த மக்கள் வழக்கறிஞர் மூலமா ஒரு வாதத்தை முன்னெடுத்து வச்சாங்க. இப்ப என்னன்னா, சோலார் அப்படின்னாலே அது பசுமை ஒளி, அதாவது எப்படின்னா மின்சாரத்தை நம்ம வந்து வேற வழியில கண்டெடுக்கிறோம், சூரிய ஒளி மூலமா நம்ம உற்பத்தி பண்றோம், அது இயற்கைக்கு உகந்ததா இருக்கணும், அப்ப பசுமை ஒளி அது ஒளியாத்தான் நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊரே பசுமை பசுமை தான், அப்படிப்பட்ட இடமா தான் இருக்கு. மரங்களா இருக்குது, காடுகளா இருக்குது, வனவிலங்கால் சூழப்பட்டிருக்குது, விவசாய நிலங்களா இருக்குது, நீர்வழி தடங்களா இருக்குது. இப்படி ஒரு பசுமையான கிராமம் தென்காசி. நீங்க பாத்தீங்கன்னா ஆலங்குளத்துல இருந்து திருநெல்வேலி போற சாலையில ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இடதுபுறம் போய் பாத்தீங்கன்னா அந்த ஊர் இருக்கும். அப்படிப்பட்ட ஊர்ல வந்து பசுமை வழி சொல்ல எங்க சொல்லிட்டு பசுமை வழி சாலை, எட்டு வழி சாலை, பசுமை வழி சாலைன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா மரங்களையும் ஆறுகளையும் குளங்களையும் கிணறுகளையும் வெடிச்சாங்கல்ல, அது மாதிரி இதையும் பசுமை பசுமைன்னு சொல்லிட்டு மரங்களை வெட்டிட்டு அப்புறம் எங்க இருந்து பசுமை கொண்டு வருவீங்க? மரங்கள் தானே பசுமை. நீங்க இப்ப இந்த இது இயற்கைக்கு ஆபத்து இல்லாம சூரிய ஒளி மின்சாரத்தை நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்கிற பசுமையெல்லாம் அழிச்சிட்டு, இடங்களை மர மரங்களை எல்லாம் அழிச்சிட்டு அப்புறம் சூரிய ஒளி மின்சாரத்தை வச்சு என்ன பண்றது? ஒரு கேள்வியை அவங்க தெளிவா முன்னிறுத்தி பல இதாவது மரங்களை வெட்டுவதற்கு இந்த நாட்டுல அனுமதி இல்லாம இருக்குது, சட்டம் ஜீவோ பாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டி பேசுகிற போது இங்க மனு கொடுக்குற போதெல்லாம் அதை பற்றி அந்த அதிகாரிகளும் கண்டுகொள்ளல. மாவட்ட ஆட்சித்தலைவர் வரைக்கும் அதுக்கு எந்த முறையான பதிலும் கொடுக்கல, எல்லாமே விதிமுறைப்படி நடக்குறாங்க. ஆனா என்னமோ காவல் அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல போய் அதை வழக்கு தொடுக்கிற போது நீதிமன்றம் சொல்லிடுச்சு, ஒரு மரம் வெட்டினதுக்கு பத்து மரம் நடணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நாற்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்களை அந்த விசி கிரீன் டெவலப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் நட்டு வளர்க்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுது. சரி, அதையாவது முறையா தொடங்கிட்டாங்களா அப்படின்னா அதுவும் தொடங்கப்படாமல் இருக்குது. அந்த மக்களும் போராடி போராடி பாக்குறாங்க, என்ன ஒண்ணுமே முடியாம இருக்குது. இந்த நேரத்துல தான் ஒரு புதிய ஒரு சர்ச்சை அந்த இடத்துல எழுந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் வாங்கிய நிலத்தை தாண்டி பல ஆயிரம் ஏக்கர் நிலத்தை பல பல நூறு ஏக்கர் நிலத்தை வளைச்சிட்டாங்க வளைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? அப்படி ஒரு சொல் வந்துகிட்டே இருக்கும், உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூக ஆர்வலர், திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு சமூக ஆர்வலர் முத்துராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனுவை கொண்டு வந்து அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுக்குறாரு. என்னடா அப்படின்னா அந்த மனுவை படிச்சு பார்த்த மாவட்ட ஆட்சியருக்கு பெரிய அதிர்ச்சி. ஏன்னு பாத்தீங்கன்னா அவரும் கிட்டத்தட்ட மூணு மாத காலமா இந்த சோலார் நிறுவனத்துக்கு ஆதரவா நின்னே பார்த்துட்டார். இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறாங்க. பாதிக்கப்படுற மக்கள் இங்க எங்க நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல வந்து தான் உடலை எரிச்சு கொள்ள போறோம் அப்படின்னு சொல்லி மண்ணெண்ணெய் ஊத்துறதுக்கு அப்புறமும் கூட அவங்க மேலதான் வழக்கு போட்டாங்க ஒழிய அந்த நிறுவனத்தின் மீது தவறு இருக்குதா இல்லையா, இல்ல அந்த மரங்களை விட்டு நீதிமன்றம் சொல்லிச்சு அதுல சரியா கவனம் செலுத்தி அவங்கள நாற்பதாயிரம் மரங்களை நட சொன்னாங்களா, அதை நட்டாங்களா இல்லையா, இல்ல இவங்க உண்மையிலே மரத்தை வெட்டுறாங்களா இல்லையா, இப்படிங்கிற எதை பற்றியுமே இந்த மாவட்ட நிர்வாகம் கவலைப்படாமல் இருந்த இந்த தென்காசி மாவட்ட நிர்வாகம் அண்ணன் முத்துராமன் அவர்கள் ஒரு மனுவை கொண்டு கொடுத்தோன்னா அவர் ஷாக் ஆகி அதிர்ச்சி ஆயிட்டாங்க, வியப்புக்கே போயிட்டாங்கன்னு சொல்லலாம். வியப்புக்கு உச்சத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அந்த சோலார் நிறுவனம் அந்த வளர்ச்சி போடுற இடங்கள் இருக்குல்ல, அந்த இடத்துக்குள்ள பல்வேறு புற இடங்களை அவங்க இவங்க அப்படியெல்லாம் சொல்றதை தாண்டி அவங்க வாங்கின இடத்தை தாண்டி வேற பல இடத்தை வளர்ச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அரசுக்கு சொந்தமான, இன்னும் சொல்ல போனால் கவர்னர் பெயரில் பட்டாயிடப்பட்ட ஒன்றரை ஏக்கர் நிலத்தையும் இந்த இவர்கள் ஆக்கிரமித்திருக்கார்கள். அது சும்மா ஆக்கிரமிக்கல, பட்டாவை மாத்தியே ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இப்பதான் அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா இருக்கு. என்னடா ஒன்றரை ஏக்கர்லாம் அது ரெண்டா இருக்குது, ஒரு தொண்ணூறு சென்ட் ஒண்ணு, ஒரு அறுபது சென்ட், ரெண்டு பட்டா. இந்த ரெண்டு பட்டாலாம் கவர்னர் பேர்ல எப்படி வந்துச்சு அப்படின்னு அந்த வரலாறு தோண்டி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அந்த பகுதியை சேர்ந்த ஹரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த நிலத்தை அந்த ஒன்றை, அதாவது தொண்ணூறு சென்ட் ஒரு அறுபது சென்ட் மாதிரி இருக்கக்கூடிய ஒன்றரை ஏக்கர் நிலத்தை அரசுக்கு நான் எழுதி வைக்கிறேன், எங்க பகுதி எப்பவுமே வேளாண்மை சார்ந்த பகுதி அப்படிங்கிறதுனால வேளாண்மை சம்பந்தப்பட்ட ஏதாவது தேவைக்கு இடம் தேவைப்பட்டால் இந்த ஒன்றரை ஏக்கரை பயன்படுத்தி ஒரு ஒரு நெல் சேமிப்பு குடோனோ ஒரு கதிரடிக்கிற நிலமோ அப்படி ஏதாவது ஒரு இடத்தை உருவாக்க வேண்டி இருந்தா இந்த இடத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இந்த ஹரின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து அரசாங்கத்தின் பேர்ல அவரோட சொந்த நிலத்தை பட்டாவை மாத்துறாரு. அது எப்பவுமே கவர்னர் பேர்ல மாறும், அதான் உண்மை. அப்ப கவர்னர் பேருக்கு எழுதி கொடுத்துறாரு. இப்படி ஹரி என்பவரால் கவர்னர் பேருக்கு எழுதி கொடுக்கப்பட்ட அந்த ஒன்றரை ஏக்கர் நிலம் தான் இன்னைக்கு ரெண்டு பட்டா தொண்ணூறு சென்டாகவும் அறுபது சென்டாகவும் பிரிச்சிருக்க ரெண்டு பட்டாவுமே பட்டா மாற்றப்படுகிறது. நீங்க இங்க நல்லா கவனிக்கணும். ரெண்டு பட்டாவும் மாற்றப்பட்டு எங்க வச்சு மாற்றப்படுது? தாசில்தார் அலுவலகத்துல, எங்க வட்டாட்சியர் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்துல வச்சு பட்டா மாற்றப்படுது. யாருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த விசி கிரீன் டெவலப்பர் நிறுவனம் வாங்கிக்கூடிய ஏதோ ஒரு முதலாளி பேர்ல மாற்றப்படுகிறது. இங்கதான் சிக்கலை தொடங்குது. ஆனா முத்துராமன் அவர்கள் அந்த சர்வே நம்பர் எல்லாம் எடுத்துட்டு அந்த சர்வேக்கள் இருக்கக்கூடிய அந்த விவரங்கள்லாம் எடுத்து சேகரிச்சுட்டு இது எப்படி அரசு நிறுவனம் தனியாருக்கு வரும் அப்படிங்கெல்லாம் எடுத்து பார்த்து அவர் தான் அந்த கண்டுபிடிச்சு வந்து இங்க வந்து சொல்றாரு. யார்கிட்ட? மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசுறாங்க. ஒரு பட்டால அறுபது சென்டும் இன்னொரு பட்டா, அதாவது எப்படின்னா இந்த அறுபது சென்ட்லாம் பாத்தீங்கன்னா சர்வே நம்பர் இருபதின் கீழ் ஒண்ணு அப்படிங்கிறதுல வருது அப்படிங்கிறது சுட்டி காட்டி சர்வே நம்பரோட கொண்டு போய் கொடுக்கும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர்ல ஒண்ணுமே பண்ண முடியல, பேந்த பேந்த முழிக்க ஆரம்பிச்சாங்க. இதுல இன்னும் ஒரு சிக்கல், அப்ப எப்பயும் சொல்லுவாங்க இடியாப்ப சிக்கல் சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னொரு சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அறுபது சென்ட் நிலம் பட்டா போட்டாங்களே. இப்ப ஒரு ஒரு நிலம் வந்து என் பேர்ல இருந்து உங்க பேருக்கு பட்டா மாறுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி பட்டா மாறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நான் என்னட்டு இருந்து அந்த சொத்து உங்களுக்கு விற்கப்பட்டது, அதாவது என் பேர்ல இருந்த பத்திரம் உங்கள் பேர்ல மாற்றம் எங்க செய்யப்படணும்? பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் இருக்கு பாருங்க, பத்திராபீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்க போய் மாத்தப்பட்டு முதல் எழுதணும். அதுக்கு நான் என் ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும், நீங்க உங்க ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும், நான் வாங்கிய நான் வித்ததற்கு கையொப்படணும், வாங்கியதற்கு கையொப்பம் பண்ணணும். இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் என்னோட பேர்ல இருக்க பத்திரம் உங்க பத்திரத்துக்கு மாறி உங்க பேருக்கு மாற்றப்பட்டுரும். இதோட பத்திர அலுவலகத்தோட வேலை முடிஞ்சு. அதுக்கப்புறம் அங்க இருந்து எங்க வந்து சேரும்? தாலுகா அலுவலகத்துக்கு, தாசில்தார் அலுவலகத்துக்கு வந்து சேரும். இந்த வட்டாட்சியர் அலுவலகத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்திரம் என் பேர், என் பட்டா என் பேர்ல தான் இருக்கும். அப்ப பத்திரம் உங்க பேர்ல மாறுறதுனால பட்டாவை உங்க பேரில் மாற்றுவதற்கான வேலை நடந்து கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்குள்ள பட்டாவும் உங்க பேர்ல மாற்று. இதுதான் வந்து ப்ராசஸ், வழிமுறை. இதுல என்னன்னா, அறுபது ஏக்கர் நிலம் இருக்குல்ல, அறுபது சென்ட் நிலம், அந்த அறுபது சென்ட் நிலம் கவர்னர் பேர்ல இருந்த அறுபது சென்ட் நிலம் தனியார் பேருக்கு பத்திரப்பதிவு அலுவலகத்தினால் மாற்றப்படுது. அப்ப இங்க முதல்ல தவறு யாரு பண்றா அப்படின்னு பார்த்தா, அங்க இருக்கக்கூடிய பத்திரப்பதிவு அலுவலர் தவறு பண்றாங்க, அங்க மாத்துறாங்க. சரி, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ ஆதாரம் கிடைச்சிருச்சு, அவங்க ஏதாவது இப்படி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு தெரியல, இது வச்சிரு, ஏதாவது ஒரு காரணம் இருந்துட்டு. ஏன்னா இப்பதான் ஒரு ஆதாருக்கு ரெண்டு ஆதாரம் வச்சிருக்காங்க நிறைய பேர். உண்மையிலேயே ரெண்டு ஆதாரம் வச்சுக்கிட்டு அவங்களே ரெண்டு ஆதார் நம்பர் வச்சுக்கிட்டு புகைப்படத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால அதை சொல்லி குற்றம் இல்லை, அவங்க தான் ஏமாத்திட்டாங்க, இல்ல தெரியாம ஏமாந்துட்டாங்க அப்படின்னு வச்சா கூட அந்த அறுபது சென்ட் நிலம் எங்க வரும்? தாலுகா ஆபீஸ்க்கு வருது. அங்க இந்த வட்டாட்சி அலுவலகத்துல அவர் எல்லாத்தையும் சரி பார்த்து தான் பட்டா மாத்தணும். அப்ப அங்க கவர்னர் பேர்ல இருக்குது அந்த பட்டா அப்படின்னா எழுபத்தி ஏழுல கவர்னர் பேர், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல தான் மாத்திருந்தா எப்படி கவர்னர் பேர் இருக்கிற இடத்த தனியார் நபர் கொடுத்துருங்க கேள்வியை வட்டாட்சியர் எழுப்பி இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னா, அந்த வட்டாட்சியை ஏன் அந்த கேள்வி எழுப்பல அப்படின்னா அவர் முழுமையா கவனிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம். அதனாலதான் அவர் வாயை மூடி மௌனிச்சிருக்காரு. சரி, இது கூட பிரச்சனை இல்லை, ஐயா பத்திரம் ஆபீசர் தான் தப்பு பண்ணிட்டாரு, நான் அப்படியே பார்த்து கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கலாம். இது அறுபது சென்ட். இந்த தொண்ணூறு சென்ட் இருக்கு பாருங்க, அது பத்திரமே மாத்திர. எப்படி பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு போய் பத்திரமே மாத்திர நேரடியா பட்டா மாறிடுச்சு. கவர்னர் பேர் இருக்கிற நிலம் இன்றைக்கு வரைக்கும் கவர்னர் பேர்ல இருக்கிறது, இந்த பட்டா மட்டும் வேறு ஒரு பேர்ல மாற்றப்பட்டு பத்திரம் மாறாம பட்டா மாறி இருக்கு. இப்படி ஒரு மிகப்பெரிய ஊழலை வட்டாட்சியர் அலுவலகம், அதாவது தென்காசி மாவட்டத்திற்குரிய இந்த தாலுகா, அதாவது ஆலங்குளம் தாலுகா அலுவலர் வந்து தெளிவா பண்ணிருக்காங்க. தனியார் நிறுவனம் சோலார் நிறுவனம் கேட்கிற அந்த செயலுக்காக இந்த செயலை செய்து இதை இதை மாவட்ட ஆட்சியர் தெரிவிச்சாங்களா தெரிவிக்கலையா, அவங்க பார்த்தாங்களா பார்க்கலையா எல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட நான்கு மாதங்களாக அந்த கல்லாத்திக்குளம் மக்கள், அதாவது மாராந்தை பகுதிக்கு உட்பட்ட கல்லாத்திக்குளம் மக்களும் மாராந்தை மக்களும் தொடர்ச்சியா இந்த சோலார் நிறுவனத்துல என்னென்ன ஆபத்து ஏற்படுகிறது அப்படிங்கிறத எடுத்து சொல்லியும் உங்களுக்கு வேலை கிடைக்கும், உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி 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 மழுப்பிய இந்த அரசு மாவட்ட ஆட்சியருக்கு இப்போ ஒரு தின்னு திடீர்னு தலையில தூக்கி பாறாங்கல்ல வச்ச மாதிரி ஆச்சு. ஐயோ, கவர்னர் இடத்தையா மாத்திட்டோம், நம்ம வந்து ஆளுநர் இடத்தையா மாத்திட்டோம், அரசாங்க இடத்தை மாத்தி மாட்டிக்கிட்டோமே, யாரா இவர் முத்துராமன் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி உடனடியாக இந்த செய்தி, இவர் மனு கொடுத்த செய்தி பேப்பர்ல வருது, இன்னைக்கு செய்தித்தாள்ல வருது. செய்தித்தாள்ல வந்த மறுநாள், அதாவது நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா இந்த தொண்ணூறு சென்ட் இருக்கு பாருங்க, பத்திரம் மாத்தாமலே பட்டா மாறிச்சுல, அதை அப்படியே மறுபடியும் பட்டா மாத்தி ஆளுநர் பேர்லயே மாத்திக்கிட்டாங்க. இப்ப இன்னும் அறுபது சென்ட் மாத்தாமலே இருக்குது. என்னன்னு கேட்டா அறுபது சென்ட் பத்திரப்பதிவுல மாறி இருக்கு, அங்க போய் தான் சரி செய்யணும். நான் என்ன, ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நினைத்தால், ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பது மாவட்டத்திற்கான முழு அதிகாரம் பெற்ற நீதிபதிக்கு ஒப்பானவர். அவர் நினைச்சா இந்த பத்திரப்பதிவை ரத்து செய்வதற்கு உத்தரவிடலாம், ரத்து செய்யலாம், ரத்து செஞ்சு அந்த இடத்தை ஆளுநர் பேருக்கே மாற்றம் செஞ்சுக்கலாம், அப்படியே விட்டுறலாம். ஆனா அதை செய்யாம பத்திரம் பதிவாயிருக்கு, அதனால நான் ஒண்ணும் பண்ண முடியாது, இன்னும் அந்த அறுபது சென்ட் நிலத்திற்கு துணை போகிற முட்டு கொடுக்கிற வேலையை மாவட்ட ஆட்சித்தலைவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அண்ணன் முத்துராமன் அவருடைய கோரிக்கையில அறுபது தொண்ணூறு சென்ட் இடம் வந்துருச்சு. அந்த இடம் இனி இயற்கை விவசாய பயன்பாட்டுக்காக கொடுக்கப்படணும்னு சொல்லி அந்த இடத்தோட உரிமையாளராக இருந்த ஹரி என்பவர் சொன்னார் இல்லையா, அதுபடி அது பயன்பட்டால் மகிழ்ச்சியா இருக்குது. இப்ப என்னன்னா, மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள்ள வனவிலங்குகள் வசிக்கக்கூடிய பகுதியில குறுங்காடுகள் என்று சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மரங்கள் இருக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து ஒட்டுமொத்தமா முழுக்க அந்த மரங்கள் எல்லாம் அடிச்சுட்டு அந்த சோலாரை கொண்டு வரணும்னா நீங்க யோசிச்சு பாருங்க, சோலார் பேட் வைக்கிற போது அதை கழுவுவதற்கு சுத்தமான குடிநீர் தண்ணி தேவைப்படுகிறது. குடிநீருக்கு அவ்வளோ சோலாருக்கும் குடிநீருக்கு எங்க போவாங்க? அப்படி அவன் ஏற்கனவே நீர்வழி தடத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். அதுல இருக்க நீரெல்லாம் பயன்படுத்தினா பக்கத்துல இருக்கிற ஊரான கள்ளத்தி குளத்திற்கு விவசாய நிலம் எப்படி இருக்கு, அங்க இருக்க விவசாய நிலத்துக்கு தண்ணி எப்படி வரும், அவங்க எப்படி வாழ்வாதாரத்தை ஓட்டுவாங்க, எப்படி வாழ்க்கையை செழிப்பாங்க? இவ்வளவு நாளும் அந்த விவசாயத்தை நம்பி இருந்துட்டாங்க. அவங்களுக்கு வேற வாழை வாய்ப்பை அங்க இருக்கக்கூடிய யாராவது சொல்லியிருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. அந்த தொகுதியோட நிர்வாகியா இருக்கக்கூடிய அந்த தொகுதியோட எம்எல்ஏ இருந்தவர், சொல்ல வேண்டியதுல ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் அதிமுக இருந்து பிரிஞ்சு அதிமுக போய் இப்ப திமுக போய் சேர்ந்தார். அவருக்கு அவர் பஞ்சாயத்தை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்புறம் மக்கள் பிரச்சனை எப்படி கேட்பாரு? அப்ப இன்னைக்கு இந்த அரசாங்கம் அரசாங்கத்தோட சொத்துகள் பறிபோனதை அவங்களால இது பண்ண முடியல. ஏன்னா அரசாங்கத்தோட ஊழியர் தானே மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் வட்டாட்சியர் உட்காந்துருக்காங்க. அப்ப அவங்க சரி பார்த்துருக்கணும்ல, சரி பார்க்காம தான் கையெழுத்து போடுறாங்கன்னா இது வரைக்கும் எத்தனை தர பத்திரத்துக்கு அவங்க கையெழுத்து போடுறாங்க நம்ம யோசிக்க வேண்டியிருக்குல்ல. யோசிச்சு பாருங்க. ஒரு பட்டா மாறுற இடத்துல ஒண்ணு இல்லைங்க, நம்ம உங்க வீ உங்க அப்பாவோட சொத்து உங்களுக்கு மாறி இருக்கும். போய் நீங்க போய் பத்திரப்பதிவுத்துறை நில்லுங்க, என்ன கேள்வி கேட்கறாங்க. சரி, அதை தாண்டி வருவாய்த்துறையில போய் நில்லுங்க, பட்டா மாத்திரத்துல போய் என்ன கேள்வி கேட்கறாங்க. சொந்த பணத்தை மாத்துறதுக்கு அவ்வளவு சிரமமா இருக்குது. ஆஹ் அப்படி ஒரு அரசாங்க இடத்த ஒரு தனியார் கேட்டிருக்கா, அப்ப எவ்வளவு கமிஷன் வாங்கிட்டு இந்த திருட்டுத்தன வேலையை பார்த்துருப்பாங்க பாருங்க. இவங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல உட்காந்துருக்காங்க. இந்த கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு பாருங்க, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதுவே இன்னும் திறக்கப்படலை. ஏன்னா அதுக்கு இன்னும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை வந்து இந்த சான்றிதழ் வரவே இல்லை. அதையும் முத முதல்ல கண்டுபிடிச்சு சொன்னதோ அண்ணன் முத்துராமன் அவர்கள் தான், திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த திருநெல்வேலியை சார்ந்த சமூக ஆர்வலர் முத்துராமன் அவர்கள் தான். இன்றைக்கு வரைக்கும் அந்த தென்காசி மாவட்ட ஆட்சியரோட அலுவலகம் திறக்கப்படல. அப்ப யோசித்து பாருங்க, கிட்டத்தட்ட நூறு கோடியில் செலவிடப்பட்டு கட்டப்பட்ட கட்டிடம் ஏன் திறக்கப்படாம இருக்குது?
அப்போ இது அந்த அரசோட நிலைப்பாடு என்னவா இருக்குது? ஒரு அரசு நினைச்சா எது வேணாலும் செய்யலாங்கிறான். ஆனா அரசாங்கம் அப்படி இருக்குதா? ஒவ்வொரு செயலும் அரசு மக்களுக்காக முன்னெடுப்பது போல காட்டி கொண்டிருக்குதா, இல்ல உண்மையிலே மக்களுக்காக இருக்குதான்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. ஒரு சோலார் மின் நிறுவனம் கொண்டு வந்து ஒரு இடத்த பறிக்கிறான், உடனே வேலையை போடுறான்னா ஏன் ஒரு தனி மனிதன் அப்படி பண்ணா இங்க இருக்கு விஏஓ ஆர்ஐ தாசில்தார் கிளம்பி தூக்கிட்டு வந்துருவீங்களே, படை பரிவாரங்கள் போலீஸ் பரிவாரங்களை கூட்டு வந்து இவர் இப்படி பண்ணக்கூடாது எங்க ஊர்ல அப்படின்னு கைது பண்ணிருப்பீங்களா இல்லையா? கைது பண்ணிருப்பீங்களா இல்லையா? மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க சொல்லுவாரா இல்லையா? ஆற்று மணல் எல்லாம் குண்டாசு, எப்படி ஆற்று மணல் எல்லாம் குண்டாசு, கனிமலத்தை கொள்ளையடிச்சா குண்டாசு அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இது கனிமூல கொள்ளையடிப்பா இல்லையா? எங்க இருந்து எவ்வளவு தூரம் வந்து சம்பந்தம் இல்லாத இடத்துல இருந்து இடத்த வாங்கி அந்த நிலத்துல வசிக்கக்கூடிய மக்கள் அவங்க பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிருப்பாங்க, பள்ளிக்கூடம் முடிவு அவங்க தங்க இடத்துக்கு வந்து நல்லா சோர்வா இருக்கு ஓய்வு எடுக்கலாம்னு நினைச்சா முழு வெப்பமயமா மாறி இருந்தா இந்த விசி கிரீன் டெவலப்பர் நிறுவனம் அமைக்கிற இந்த சோலார் பேடால தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு, நல்ல தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு அந்த மக்கள் அங்க குடியிருக்க முடியாத நிலைமை ஏற்பட்டா, இல்ல குடியிருக்க தண்ணி அடிச்சிருச்சு, விவசாய நிலத்துக்கு விவசாயம் வச்சிருக்க தண்ணி அடிக்காம போயிட்டுனா, அப்ப இதெல்லாம் முகம் கொடுக்க வேண்டிய முத மாவட்ட ஆட்சித்தலைவர் பாத்தீங்கன்னா அவர் அந்த பக்கமே திரும்ப மறுக்கிறாரு. கள்ளத்துக்குளத்துல வந்து அப்படியே அனுப்ப பாருங்க, காவல்துறை வச்சு அனுப்பிடுங்க, கள்ளத்துக்குள்ள வருதா அவங்க பாரு என்னமோ அத்திப்பட்டி மாதிரி ஆகி போச்சு. இப்ப உண்மையில அந்த அத்திப்பட்டி காணாம போயிருச்சு, அந்த மக்கள் இறந்து போனாங்க அப்படிதான் படத்துல சொல்றாங்க. இந்த மக்கள் அத்திப்பட்டி தான் இருக்காங்க, அத்திப்பட்டிக்கும் இங்க இருக்கக்கூடிய ஆலங்குளம் மாவட்டத்திற்கும் சம்பந்தம் இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அத்திப்பட்டி அந்த அந்த ஆல மாராந்தை கிராமத்திற்கு உட்பட்ட மாராந்தை பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கள்ளத்திக்குளம் அந்த ஊர்ல வசிக்கக்கூடிய மக்களோட இடம் பறிபோகிறது அப்படின்னு சொல்லி கொடுக்கிற போது இடத்தை சுற்றி இப்படி ஒரு சூழல் வெப்பமயான சூழல் ஏற்படும், அப்படி வந்தா எங்களால வாழ முடியாதுன்னு சொல்லி போராட்டம் நடத்துகிற போது இந்த அரசாங்கத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தல. இல்ல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தர்றோம் அப்படின்னாங்க. இந்த கட்டடம் கட்டுப்படுவதனால் இளைஞ தமிழ்நாட்டு இளைஞர்கள் இல்லை இடத்தை கொடுத்த இளைஞர்களுக்கு இல்ல அதை சுற்றி இருக்கிற கிராமத்துக்கு இந்த இளைஞர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, இது வரைக்கும் எந்த உத்தரவாதத்தையும் கொடுக்கல. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு அரசாங்க இடத்தை கவர்னர் இருக்கிற சொத்தையே இங்க மாத்த முடியும் அப்படின்னா தென்காசி மாவட்டம் யார் கையில் இருக்கு? தென்காசியோட மாவட்ட வருவாய் அலுவலர் யார் என்னவா இருக்காரு? கலெக்டர் யார் பணியில் நடக்கிறாரு? பத்திரப்பதிவாளர் யார் பேச்ச கட்டு நடக்கிறாரு? எல்லோரையும் எல்லா குற்றவாளி கூண்டில் ஏற்ற வேண்டிய அவசியம் இருக்கு. நம்ம வீட்டுல இருக்க மரத்தை வெட்டணும்னா அரசாங்கத்துக்கு கேட்கணுங்கிறான். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் மரத்தை வெட்டிட்டாங்க. ஒரு மரத்துக்கு பத்து மரம் நடந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அதை முறையா நடைபெறுத்துறாங்களா? கிடையாது. அப்போ சோலார் ஒரு ஒரு புதிய ஒளி, செயற்கை ஒளியாக அது சூரிய வெப்பத்தை கொண்டு அதுல இருந்து கொண்டு வர்றோம், எடுத்துட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் பசுமையா வாழக்கூடிய மக்களை பசுமையற்ற இடத்திற்கு, வாழ தகுதியற்ற இடமாக அந்த மாராந்தை பகுதியை மாற்றுவதற்கு இந்த சோலார் நிறுவனம் முறைப்பாக நின்று கொண்டிருக்கிறது. இந்த சோலார் நிறுவனத்தை விரட்டுறது மட்டும் கிடையாது, இனிமே அமைக்க போற சோலார் நிறுவனம் எங்க அமைக்கலாம், மக்களுக்கு தேவைப்படுறதுனால எந்த இடத்துல கொடுக்கலாம், எங்க செழிம்பா இருக்கோ அதுல போய் நடுறது, எங்க செழிம்பற்று இருக்கோ நீர் வரத்து கம்மியா இருக்கோ அங்க. ஆனா நீர் வேணும், நீர் வரத்து இல்லாத இடத்துல போட்டா நீர் எப்படி தகட்ட கழுவுவோம் அழுகுவோம், யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்களுக்கும் சிக்கல் இருக்குது. அப்ப நீங்க இடங்களை வாங்கி தண்ணீர் போடுற வேலையை பாருங்க, மானியம் தர்றது அதுக்கு தான் அரசாங்கம். அப்ப தொடர்ச்சியா அந்த கள்ளத்திக்குளம் மக்கள், தொடர்ச்சியா மாராந்தை பகுதி மக்கள் தொடர்ச்சியா போராடிக்கிட்டே இருக்காங்க, தொடர்ச்சியா போராடுறாங்க. நானே ஒரு நாள் ஒரு போராட்டத்தில் போய் கலந்து ஒரு ஆறு பேர் தன் உடல்ல மண்ணெண்ணெய் ஊற்றி கொள்கிற ஒரு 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 ஆபத்தான சூழல் உருவாகி அப்புறம் அவங்களை கட்டுப்படுத்தி இந்த அரசாங்கம் இந்த மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு எந்த தகவலுமே சொல்ல மாட்டேங்காரு, கேள்வி கேட்டால் முறையா பதில் சொல்ல மாட்டேங்காரு, அப்ப நாங்க என்ன பேசணும்னு தெரிய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வார்த்தை தவறா பேசிட்டோம்னா அந்த வார்த்தையை பிடிச்சே தொங்குறாரு, ஃபீஸ் மீட்டிங் நடத்துறோம், சமாதான கூட்டம் நடத்துறோம்னு சொல்றாங்க, ஆனா அதுல வந்து முறையானதை கொண்டு வரலன்னு சொல்லி எங்க மேலே பழி போட்டு நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க திருப்பி திருப்பி சொல்லி தான் நாங்க வாழ தகுதியற்றவர்களாயிட்டோம், இந்த மண்ணில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், எங்க உயிரை கொடுத்தனாலே எங்க மக்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லி அவங்க மண்ணெண்ணெய் ஊத்திக்கிற அப்புறம் அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர் போயிட்டு மறுநாள் சமாதான கூட்டம் போட்டு பழைய கதவி பழைய குருடி கதவை தொரடி அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் மறுபடியும் பழைய பல்லவியை எடுத்து எடுத்து போட்டு தனியார் நிலத்திற்கு ஆதரவாகவே நின்ற இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இப்ப இந்த விழுந்திருக்க அடி என்பது சாதாரணமானது கிடையாது. எல்லா தவறையும் சகிச்சுட்டே போயிட மாட்டாங்க, யாராவது ஒருத்தர் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு முத்துராமன் மாதிரியான ஒரு அண்ணன் ஆட்கள் காலத்துல இறங்கிட்டாங்க. தொண்ணூறு செண்டு, அங்கிட்ட ஒரு அறுபது செண்டு, ஒன்றரை ஏக்கர் ஆட்டையை போட்டுருங்கடா. அது இந்த அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கு, வருவாய்த்துறை அது தெரியாம எப்படி இது நடக்கும்? அங்க தாங்க ப பதிய பத்திரமதி இடத்துல அவங்க அந்த அளவுக்கு தெரியாம எப்படி நடக்கும்? இப்படி தவறு பண்ணி இந்த இடத்துல ஆக்கிரமிச்சிருக்கான், நீர்வழி பாதையை ஆக்கிரமிச்சிருக்கான், எங்களுடைய இயற்கைகளை ஆக்கிரமிச்சிருக்கான், அழிச்ச மரங்களை அழிச்சிருக்கான். இவ்வளவு தவறு அந்த நிறுவனத்துக்கான அனுமதியை ரத்து பண்ண முடியுமா முடியாதா? ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நினைச்சால் நினைத்தா அதை ரத்து பண்ண முடியுமா? ஏன் பண்ணல? அப்ப தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க தமிழோட மண் எங்கெல்லாம் வீரியமாக இருந்து விதையாக விதையை உணவாக மாற்றக்கூடிய சக்தி இருக்கிறதோ அங்கெல்லாம் விதை விதைக்காத நிலமாக மாற்றுவதற்கான அத்தனை வேலையும் இந்த திருட்டு கட்சிக்கு செய்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறத என்னோட குற்றச்சாட்டு. அதனாலதான் இன்னைக்கு பசுமை வெளிச்சாலை, பசுமை ஒளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பசுமையெல்லாம் அழிச்சு சோலாரை கொண்டு வந்து பாடுறாங்க. கட்டாயம் மாராத்திக்குளம் அந்த மாராந்தையில் கூட கள்ளத்திக்குளம் மக்கள் தொடர்ச்சியாக போராடுறாங்க. இது இந்த அறுபது பிளஸ் தொண்ணூறு சென்ட் நிலம் இது முதல் வெற்றியா நினைச்சுக்கலாம். அவங்களோட போராட்டத்தினால கவர்னர் இருந்த நிலத்தை இந்த நிறுவனங்கள் கையால் கபலீரம் பண்ண இருந்தாங்க. அது ஒரு ஒருத்தரோட அறிவிப்பின் மூலமா வெளியே வந்து இன்னைக்கு அது அரசாங்கத்திலிருந்து இந்த மக்களுக்கு பயன்பாட்டுக்கான இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியா இந்த அறுபது சென்டையும் பிடுங்கணும், இருக்க அறுபது சென்டையும் பிடுங்கணும். அதுபோல இந்த சோலார் நிறுவனங்கள்லாம் மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடங்கள் இருக்கு இல்லையா, அங்க போய் போடுங்க. மனிதர்கள் வாழாத பகுதி இருக்குல்ல, அங்க போய் போடுங்க அப்படிங்கிற வேண்டுகோளையும் இசைமதி வாயிலாக இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். கட்டாயம் அரசு நிலத்தை கொள்ளையடித்தும் ஒருபோதும் தப்பிக்க முடியாது. இந்த மாராந்தை பகுதி மக்களுக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும். அதற்கு இந்த தென்காசி மாவட்ட நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்றும் இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.